நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல் என்ற சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
இப்போ ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியே வந்த பிறகு அவங்க தவெக அணிக்கு போக வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. ஓபிஎஸும் மறுக்க மாட்டார், போக மாட்டேன். டிடிவி தினகரனும் போனா என்ன தப்பு, விஜய் தலைமை ஏத்துக்கிட்டா என்ன தப்பு, அவர் என்ன தீண்டத்தகாதவரா அப்படின்றாரு. இப்படி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகுதோ
அப்படி ஆகுமான்னு எனக்கு தெரியல மார்ஷல். அது இந்த நேரத்தில் ரொம்ப எல்லாமே குழப்பமாக இருக்க சூழ்நிலையில் அப்படி ஆகுமான்னு இன்னைக்கு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படி ஒரு வேளை நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா அது அமித்ஷாவோட ஆசீர்வாதத்தால் தான் இருக்கும்.
புரிஞ்சுக்க முடியலையே.
புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நிர்பந்தங்கள் நிறையா இருக்குது. ஓபிஎஸ் அண்ட் டிடிவி ரெண்டு பேருக்குமே நிர்பந்தங்கள் இருக்குது, சட்ட ரீதியாக நிர்பந்தங்கள் இருக்கிறது. ஒருபோதும் அவர்களால் அமித்ஷாவோட விருப்பத்துக்கு மாறாக, எண்ண ஓட்டத்துக்கு மாறாக, that is பாஜகவோட விருப்பத்துக்கு மாறாக போக முடியாது.
டிடிவி தினகரன் தான் சொல்றாரு, நான் அந்த வழக்கு நான் எவ்வளவு வழக்க பார்த்துட்டேன், திகாருக்கே போயிட்டு வந்துட்டேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அப்படிதான் சொல்லுவார். சொல்றது ஈஸி, நடைமுறையில் கஷ்டம்.
ஓகே,
நடைமுறையில் கஷ்டம்.
இல்ல அங்க அமித்ஷாவோட ஆசீர்வாதம் இருக்கும்னா புரிஞ்சுக்க முடியலையே. இது அது அது இவங்க கூட்டணியை பலவீனப்படுத்துமே.
அதை தான் சொன்னேன். கடந்த காலங்களில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். 2021 அசம்பிளி எலெக்ஷனில் டிடிவியை ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு கொண்டு வரதுக்கு அமித்ஷா ரொம்ப கஷ்டப்பட்டார், முயற்சி பண்ணார்.
ம்
10 சீட் வரைக்கும் கொடுங்க போதும், நான் ரெட்டையில சிம்பிள்ல நிற்க வைக்கிறேன்னாரு. எடப்பாடி பிடிவாதமாக இருந்தார். அப்போ ஓபிஎஸ் அவரை காப்பாற்றலை. இன்றைக்கி டிடிவியும் ஓபிஎஸும் கொலாவறாங்கல்ல, அன்னைக்கு வந்து ஓபிஎஸ் வந்து டிடிவிக்கு ஆதரவாக ஒன்றும் பெருசாக சொல்லலை. கடைசியில் அமித்ஷா வந்து விட்டுட்டார், நீங்கள் எப்படியோ போங்கன்னு விட்டுட்டார். அதனோட விளைவு என்ன ஆச்சுன்னா 23 தொகுதிகளை நம்மளே பார்த்துருக்கோம். டிடிவியால் தான் அந்த கவர்மெண்ட்டு எடப்பாடி அதிமுக இன்னும் கூடுதலாக ஜெயிச்சிருக்கோம். ஏன் திமுக கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த 23 சீட்டு உடைச்சது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பீரியடில் அவர் வெளியில் போனப்போ ஓகே ஏடிஎம்கே அலையன்ஸில் அவங்களுக்கு இடம் இல்லைன்னு அவர் யாரோட போய் சேர்ந்தார் உங்களுக்கு தெரியுமா? அசாதுதீன் ஒவைசி இருக்கார் தெரியுமா? அவரோட கூட்டணி வச்சார். தமிழ்நாட்டில் அவருக்கு என்னங்க செல்வாக்கு? ஒவாசியோட போய் சேர்ந்து நின்று அது ஓரளவு வந்து அந்த முஸ்லீம்ஸ் மத்தியில் செல்வாக்கு இல்லாட்டி கூட அந்த உருது முஸ்லீம்ஸ் மத்தியில் ஒவாசியை கொண்டு வந்து நிறுத்தி வாணியம்பாடி மாதிரியான இடங்கள்ல ஓரளவு ஓட்டை உடைச்சாங்க. அந்த ஐடியாவை அவருக்கு கொடுத்து அங்கே போய் சேர்த்ததே அமித்ஷா தான். இது எப்படி நடந்தது? கடந்த காலங்களில் டிடிவி கடந்து வந்த பாதை, அவர் சந்தித்த வழக்குகள், இன்னமும் நிலுவையில் இருக்கக்கூடிய சில வழக்குகள், இவையெல்லாம் நீங்கள் ஒதுக்கி தள்ள முடியாது.
ம்
அதனால் வீராவேசமெல்லாம் பேச முடியாது. இது லைஃப் அண்ட் டெத் இஷ்யூ பிஜேபிக்கும். தமிழ்நாட்டில் 26ல் திமுக வரதை அவங்க முழுவதும் விரும்ப மாட்டாங்க. கூடிய வரைக்கும் தடுக்க பார்ப்பாங்க. முடியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது வேறு விஷயம். பட் தடுக்க பார்க்கணும் போது ஒன்றுபட்ட அண்ணா திமுக வந்தால் தான் அதை பண்ண முடியும், தடுக்க முடியும். பட் அது வர வாய்ப்பே இல்லை. எடப்பாடி உறுதியாக இருக்கார், அடம் பிடிக்கிறாருன்னும் போது அவங்க பாதையை மீறி, அவங்க சொல்ல மீறிலாம் டிடிவியால் தவெக கிட்டலாம் போக முடியாது. அதாவது என்னோடய பாயிண்ட் என்னென்னா வந்து கடந்த கால அனுபவத்தை வைத்து பார்க்கும் பொழுதும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நிர்பந்தங்களை வைத்து பார்க்கும் பொழுதும் கண்டிப்பாக அவர்களால் அமித்ஷாவோட விருப்பத்துக்கு மாறாக ஒரு அலையன்ஸ்குள்ளே போக முடியாது. அப்படி போகிறாங்கன்னா அது அமித்ஷாவோட ஆசீர்வாதத்தோடு தான் இருக்கும்.
இல்ல, அமித்ஷாவினுடைய ஆசீர்வாதம் இதுக்கு மாறா விஜய் தலைமையிலான அணிக்கு எப்படி இருக்கும்?
அதுதான் அங்கே இருக்க சிக்கலே. அதற்கு வாய்ப்பு குறைவு. அப்படி இருக்குன்னா அவரோட சம்மதம் இல்லாமல் அது நடக்காதுன்ற நான். அதாவது விஜயால ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த முடியும். நாளைக்கு என்ன 7 மாதம் இருக்குது, அசஸ்மெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை எல்லாரும் எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. திமுகவும் எடுக்கும், பிஜேபியும் எடுக்கும், உளவுத்துறையும் எடுக்கும், தனியாரை வச்சும் எடுப்பாங்க.
ம்.
அதில் வந்து விஜய் ஃபேக்டரால் வந்து பெரிய பாதிப்பு வந்து திமுகவுக்கு வரல, எதிர்கட்சிகளுக்கு தான் வருது. ஓட்டு உடையிறதால திமுக ஜெயிக்க போகுது அமோகமானா அப்போ கண்டிப்பாக தினகரன் அண்டு ஓபிஎஸ்ஸை எப்படியாவது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அணியோட வாக்கு செதறாமல் ஒரு இடத்துல கொண்டு வந்து அமித்ஷாவால் நிறுத்த முடியும். நான் மறுபடியும் சொல்கிறேங்க, ஒருவேளை நீங்கள் சொல்கிற அந்த விஜய் ஃபேக்டர், ஓபிஎஸ், டிடிவிலாம், குறிப்பாக டிடிவிலாம் வந்து போகிறாங்கன்னா அது கண்டிப்பாக வந்து ஒரு பிஜேபியோட ஆசீர்வாதம் இல்லாமல் நடக்காது. அந்த அரசியல் உங்களுக்கு புரியலன்னா உங்களுக்கு சில கள நிலவரங்கள் புரியலன்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
இதில் ஓபிஎஸ் மேலே கூட வந்துங்க கேசஸ் ஒன்றும் பெருசாக கிடையாது.
இல்ல, ஓபிஎஸ் அவருக்கு ரெட்டலை வழக்கு தான் இருக்கு.
புதுசாக ஆரம்பிக்கணும் இனிமேல்.
ம்.
இவர் மேலே பெண்டிங் கேசஸே இருக்குது, ஃபைனலாக இருக்குது. அதனால் அவ்வளோ ஈஸியாக தினகரனால் போக முடியாது.
ம். இல்ல, இதுல இன்னொன்னு, தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் செல்வது அவரை பலப்படுத்துமா?
கண்டிப்பாக பலப்படுத்தும்.
அதிமுகவின் ஓட்டுகள் போகும்ல, இவங்களுக்கு இருக்கிற சின்ன கொஞ்சம் ஓட்டா இருந்தாலும் அதிமுக ஓட்டு தானே அது.
இப்போ அதாங்க தேவர் முக்குலத்தோர் ஓட்டு அந்த பெல்ட்டில் அடி வாங்குதுன்னு வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக டிஎம்கேக்கு அட்வான்டேஜ் தான்.
ம்.
அது விஜயோட போய் நிற்கிறாங்கன்னா அது அட்வான்டேஜ் டிஎம்கே தான். ஓட்டு உடையும்.
ம்.
எவ்வளோ தூரம் ஓட்டு உடையுதோ, டெல்லியில் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் தாங்க இப்பயும் சொல்கிறாங்க. அங்கே ஓட்டு உடைய உடைய பிஜேபிக்கு லாபம் மாதிரி இங்கே ஓட்டு உடைய உடைய திமுக லாபம்னு ஒரு பார்வை இருக்குது. பட் முழுவதும் அதை நம்மளால் ஏற்றுக்க முடியல. For the first time Tamil Nadu hung assembly நோக்கி நகரலாம், தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி தமிழகம் நகர்கிறதுன்னு தான் எனக்கு தோணுது.
ம்.
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த காம்பினேஷன் ஓபிஎஸ் டிடிவி விஜய் ஃபேக்டர்ன்றது அமித்ஷாவோட சம்மதம் இல்லாமல் வர வாய்ப்பில்லை. அமித்ஷா வார்த்தையை மீறி டிடிவியாலேயோ ஓபிஎஸ்ஆலேயோ போக முடியாது. விஜய் என்ன நினைக்கிறாரோ அதை பற்றி நீங்கள் பேச மாட்டேன்றீங்களே. அவர் சேர்த்துப்பாரா இவங்கள?
ம்.
எதுக்கு சேர்த்துக்கணும்? அவர் தான் தனக்கு சொந்தமாக எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறாரு. பெரிய அளவில் மக்கள் கூடுதுன்னு நினைக்கிறாரு அவர். அவர் எதற்காக இவர்களை சேர்க்க வேண்டும்?
இது வரைக்கும் அவர்கிட்ட எந்த சிக்னல் இவங்க யாருக்குமே வரல. ஆனால் ஒன்று உண்மை நான் சொன்னேன், மறுபடியும் சொல்கிறேன், பெரிய கட்சிகளில் திமுக அண்ணா திமுகவில் விஜய் கிட்ட போகிறதுக்கு ஒரு பெரிய டீமே தயாராக இருக்குது. அந்தந்த கட்சிகளில் ஓரங்கட்டப்பட்டவர்கள் திமுக, அண்ணா திமுக, மதிமுக, ஏன் பிஜேபி, காங்கிரஸுக்குள்ளேயே ஒரு செக்ஷனு, விசிகா, 2 லெஃப்ட்டு நாம் தமிழரை தவிர மற்றபடி பெரிய அளவில் அங்கே போக தயாராக இருக்காங்க. அவர் யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டேன்றார், அவர் கதவு திறக்க மாட்டேன்றார்.
என்ன தைரியத்துல இருக்காரு?
புதுசாக ஒரு பிளேயருங்க, ஓரளவு செல்வாக்கு இருக்குது. திமுக அண்ணா திமுக வந்து சலிச்சு போச்சு,
பட் அரசியல் தெரிந்தவர்கள் உடன் இல்லைல்ல.
அதுதான் அது சிக்கலை நம்ம போய் சரி பண்ணிடலான்னு பார்க்குறாங்க. ஒரு மாஸ் பேஸ் இருக்குன்னு நம்புகிறாங்க. ஃப்ளூக் அடிச்சுட்டு கூட வந்துடலாம். ஏன்னா இந்த 2 பேரும் கதவை மூடிட்டாங்கன்னா எங்கே போவாங்க இவங்கெல்லாம்? சீமான்ட்ட போக முடியாது. ஒரே ஆப்ஷன் விஜய் தான். திமுகலையும் அண்ணா திமுகலையுமே ஒரு பெரிய கூட்டம் தயாராக நிற்குது. அவர் யாரையும் பார்க்க மாட்டேன்றாரு. அவர் பாட்டு அவர் பாதையில் போய்கிட்டே இருக்கார். இது வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட் இல்லை, முக்கியமான நபர்களை சந்தித்து பேசினதில்லை. அவர் என்ன தான் நினச்சிட்டு இருக்காருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இவர்கள் போக துடிக்கிறாருன்றது உண்மை மார்ஷல். இவங்களுக்கெல்லாம் வேறு வழி இல்லாமல் இருக்குது. என்னால் பெயர் சொல்ல முடியும், சாரி என்னால் பெயர் சொல்ல முடியாது. முக்கியமான கட்சிகள் அவரை பார்க்க காத்து கிடந்து 3-4 மணி நேரம் காத்து கிடந்து திரும்பினவங்களாம் இருக்காங்க. முன்னாள் எம்பிக்கள் என்ன சொல்வீங்க?
ம்.
அரசியல்வாதிகளோட அவலம் அதுதான், பதவி இல்லாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி எல்லா பக்கமும் கதவு மூடி கிடக்குது. திமுகவில் ஃபுட்போர்டில் தொங்குறாங்க. அண்ணா திமுகக்குள்ளே ஏகப்பட்ட குளறுபடி.
இல்ல நான் மறுபடியும் அந்த கேள்வியை ரிப்பீட் பண்றேன். எந்த தைரியத்துல இருக்காரு? இவங்க எல்லாம் வேணாம்.
யார்? விஜய் தானே.
ஆ.
இழகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இழக்கிறதுக்கு இருக்கு சார், இவ்வளவு பணம் செலவு பண்றாருல.
அவர் பண்ணார் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது என்ன கேள்வியா இருக்கு
அரசியல் தெரியாமல் பேசக்கூடாது.
சார்?
250 கோடி ரூபாய், 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், 275 கோடி இந்தியாவிலே நம்பர் 1 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், அவர் அரசியலில் தன் கை காசை போட்டு பண்ணுவார் நீங்கள் நம்புறீங்களா?
விஜய் கட்சிக்கு விஜய் கட்சியில இருந்தது. ம். அவர் கட்சி, அவர் தலைவர், அவர் தான்.
அவர் கட்சியில் யாராவது பண்ணலாம், அவர் பண்றாரு நீங்கள் நம்புறீங்களா?
ம்.
யாராவது 10 பைசா இன்னைக்கு வைப்பாங்களா?
சரி, யார் பண்றாங்கன்றப்ப புரிஞ்சுக்குது. யார் முன்னாடி ஒரு கட்சிக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவங்க பண்றாங்களா?
இல்லை இல்லை இல்லை, இண்டிவிஜுவல்ஸை பற்றிலாம் நம்ம பேச வேணாம்.
ஓகே.
தனிநபர்கள் யாரையும் நான் நேம் பண்ணல. நான் அப்படியே ஒரு தனிநபர் பண்ணுறாருனாலும் அது அவர் பணம் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவர் பண்ணுறாருன்னா அது அவர் பணமாக இருக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்போ பின்னால் இருக்கக்கூடிய சக்திகள் தான் நம்ம கவனிக்க வேண்டிய சக்திகள்.
ம். ம்.
இன்றைக்கி அரசியல்ன்றது பெரும் பணக்காரர்களோட பிஸ்னஸ். சாமானிய மனிதனுக்கும் இந்த அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை மார்ஷல். வர தேர்தல், நான் மறுபடியும் சொல்கிறேன், வர தேர்தல் தமிழ்நாடு பார்த்தறியாத படு மோசமான கேவலமான காரி துப்ப வேண்டிய காரி உமிழ வேண்டிய தேர்தலாக இருக்க போது. எழுதி வச்சுக்கோங்க. பணத்தை 2 பேரும் இறைக்க போகிறானுங்க. 2 பேரும் எப்போயோ உஷார் பண்ணிட்டாங்க.
ம்.
போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் பணம் போயிடுச்சு. ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் வரைக்கும் கொடுக்க போகிறானுங்க.
ம்.
100 கோடி வரைக்கும் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ண போகிறாங்க.
ம்.
ரெண்டு பேரும் வந்து உஷாராக, 2 பேரும் வந்து அதில் கச்சை கட்டிட்டு நிற்கிறாங்க. எலெக்ஷன் எப்படியாவது செலவு பண்ணணுன்ட்டு.
ம்.
ஜெயிச்சிடணும். இவங்களுக்கு மத்திய அரசு, அவனுக்கு மாநில அரசு, இங்கே உளவுத்துறை, அங்கே உளவுத்துறை, இங்கே மீடியா, அங்கேயும் மீடியா, இங்கேயும் பணம், அங்கேயும் பணம்.
ம்.
ஸோ ரெண்டு பேருமே வந்து ஃபைட் டு the finish. இதில் மூணாவது பிளேயர்ஸ் எல்லாம் எவ்வளோ தூரம் இடம் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
விஜய்க்கெல்லாம் மக்கள் ஆதரவு இருக்குது, எல்லாம் உண்மைதான், யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க எல்லாம். நாள் நெருங்க நெருங்க கடைசி 15 நாள், கடைசி நாள் வாக்குப்பதிவு நாள் அன்னைக்கு களத்தில் நிற்க முடியுமா? பணம் பாதாளம் வரைக்கும் பாயும், கேண்டிடேட்டே விலைக்கு வாங்குவான், அவ்வளோ இருக்குல்ல.
ம்.
அதனால் இதில் இந்த ஓபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஆல டிடிவியால் விஜய்க்கு என்ன லாபம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் உங்களை கேட்குறேன். ஜாதி ஓட்டு வரும், அவ்வளோதானே? ஜாதி ஓட்டை தவிர இவங்களுக்கு ஏதாவது செல்வாக்கு இருக்கா? நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தலைவர்களுக்கு அவர்கள் சார்ந்த சமூகம் சார்ந்த வாக்குகளை தவிர வேற அதிமுக ஓட்டெலாம் அவங்களுக்கு கிடையாது,
அதிமுக ஓட்டு இல்லையா? தமிழ்நாடு ஃபுல்லா ஓரளவுக்கு கட்டமைப்பு இருக்குல்ல.
கிடையாது,
ஓபிஎஸ்க்கும் தமிழ்நாடு ஃபுல்லா ஆதரவாளர்கள் இருக்காங்க.
கிடையாது. அது முழுக்க சாதி வாக்குகள் தான். மற்ற இடங்கள்ல இருக்கிறதெல்லாம் நெக்லிஜிபிளுங்க. அந்த பேக்கெட்டில் ஒரு 15-20 தொகுதின்றாங்க, அவ்வளோதான். அது சமூகம் சார்ந்த வாக்குகள், காஸ்ட் ஓட்ஸ், அவங்க சமூகத்தோட வாக்குகள்.
ம்.
அதுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது நோட்டா குழுவில் திடீர்னு கூத்து மாற்றி குத்திட்டு போவான், எதையும் எங்கேயோ போய் குத்துவான், அந்த கதை அது. That's negligible.
ம்.
சும்மாவே ஒருத்தன் 280 100 ஓட்டு கூட வாங்குவான், நீ பார்த்துருப்பீங்க, எங்கேயா போய் குதிரை போகிறவன் இருப்பான், அந்த கதை அது. அதை ஒரு லிஸ்ட்டில் வச்சு நீங்கள் பேச முடியாது.
ம்.
இவர்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது நான் கேட்குறேன். ரெட்டையிலையும் இவங்ககிட்ட இல்லை.
ம்.
இவங்களால விஜய்க்கு என்ன லாபம்?
சார், விஜய் ஒரு கூட்டணி பண்ற யாரை நம்பிதான் அந்த யாரை எதிர்பார்க்கிறார் விஜய்?
காங்கிரஸ். ஆனால் காங்கிரஸ் வராது. அவர் மீன் பண்ணுறது காங்கிரஸ் தான் சொல்கிறார்.
ஓகே.
காங்கிரஸ் வந்ததுன்னா தலைகீழ போயிடும் தமிழ்நாடு அரசியல்.
ஓகே.
திமுக படுதோல்வியை சந்திக்கும், ஆட்சிக்கு வர முடியாது, காங்கிரஸ் ஓட்டை உடைக்கும்.
இல்ல அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கா காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டுல?
ஐயா நல்ல கேள்வி. காங்கிரஸ் ஜெயிக்கும்னு நான் சொல்லலை, திமுக தோக்கும்னு சொல்கிறேன். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, காங்கிரஸ் உதவி இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது. திமுக எவ்வளோ 70 சீட் அதிகபட்சம் வரும்.
எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க காங்கிரஸ்க்கு தோறும்?
நான் சொல்ல வரேங்க, கேளுங்க முழுசும். காங்கிரஸோட வாக்கு வங்கி என்பது 4%ங்க. காங்கிரஸோட ஓட்டு வந்து திமுகவுக்கு கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர். திமுக தனியாக நின்று 70 சீட்டு வரலாம் அதிகபட்சம். காங்கிரஸ் 0, காங்கிரஸ் 0, தனியாக நின்னா காங்கிரஸ் 0. விஜயோட நின்னா வேற, தனியாக காங்கிரஸ் நிற்குதுன்னா காங்கிரஸ் முட்டை 0.
ம்.
திமுக 60-70 சீட் வரைக்கும் கூட ஜெயிக்கலாம். பட் அட்வான்டேஜ் ஏடிஎம்கேக்கு ஆகிடும். காங்கிரஸ் துணை இல்லாமல் என்டையர் அண்ணா மறைவுக்கு பிறகு 71லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 54 வருஷத்தில் ஒரே ஒரு எலெக்ஷன் மட்டும்தான் திமுக ஜெயிச்சிருக்கு. அது 89. அப்போ கூட ரெட்டையில களத்தில் இல்லாத காரணத்தால், ஒன்றுபட்ட காங்கிரஸ் உதவி இல்லாமலோ அல்லது ரெட்டை இலை களத்தில் இல்லாமலோ ஒரு தேர்தலில் கூட திமுக ஜெயிச்சதில்லை.
ம்.
காங்கிரஸோட ஓட்டுன்றது கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர்.
On its own Congress 0, DMK 60லேருந்து 70 சீட்டு ஜெயிக்கும், அட்வான்டேஜ் ஏடிஎம்கே. இன்னைக்கு விஜய் காங்கிரஸ் வந்துன்னா அவங்க ஓரளவு ஜெயிப்பாங்க. பட் அதுக்கு நேஷனல் டெசிஷன். காங்கிரஸ் சோனியா காந்தி இழக்க விரும்ப மாட்டாங்க. 2 எலெக்ஷனில் 10 சீட்டு சொலையாக கொடுத்துருக்காங்க. விஜய் நம்பியெல்லாம் அந்த உறவை அறுத்துக்க அவங்க விரும்ப மாட்டாங்க. இவருக்கு ஒரு நப்பாஸ் இருக்குது காங்கிரஸோட போகணும்.
பட் தமிழ்நாட்டுல காங்கிரஸும் வளரணும்ல
அது வளராது இனிமேல், அது முடிஞ்சு போச்சு. 60 வருஷம் ஆச்சு, இனிமேல் எங்கே அது வளர்றது?
அப்படின்னு நினைப்பாங்கல்ல. நம்ம பேசுறோம், அவங்களுக்கு அந்த முயற்சி பண்ணுவாங்கல்ல.
நினைக்கல, யாருமே நினைக்கல. அந்த நினைப்பு யாருக்குமே கிடையாது, ஒருத்தர் கூட கிடையாது அந்த நினைப்பு.
மீண்டும் காங்கிரஸ் வளரணும், ஆட்சியை பிடிக்கணும்.
அதெல்லாம் யாரும் வளரலாம், அது செத்து போச்சு எப்பயோ. காங்கிரஸ் வளரணும்லாம் யாருக்குமே ஆசை இல்லை.
அது காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு தெரியுமா?
உங்களையும் என்னை விட ரொம்ப நல்லா தெரியும். அது இப்போ இருக்க 4% வச்சு வண்டியை ஓட்டுவாங்க, அவ்வளோதான். அதனால் விஜய் சொல்கிறது காங்கிரஸ் மனசில் வச்சு சொல்கிறாரு. வேற யார் இருக்கா இன்னைக்கு உங்களுக்கு வந்து? கிடையவே கிடையாது உங்களுக்கு வந்து. ஆகவே இந்த நீங்கள் சொல்கிற அந்த ப்ரப்போசிஷன் இருக்குல்ல, OPS EPS, sorry OPS and TTV போவாங்களான்னு, அப்படி போகிறார்கள் என்றால் போக மாட்டார்கள் என்றால், அதாவது பை டிசம்பர் வாக்கில் இவர்களை என்டிஏவுக்குள்ளே எடப்பாடி இழுத்துட்டு வரதுக்கு ஒரு ஓபிஎஸ் அமித்ஷா இழுத்துட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை இவங்க தனியாக போகிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அமித்ஷா ஆசீர்வாதத்தோடு தான் இருக்கும். அமித்ஷா ஆசீர்வாதம் இல்லாமல் இவங்க விஜயோட போக முடியாது. அதற்கான காரணங்கள் வந்து விவரம் அறிந்தவர்களுக்கு புரியும். சில விஷயங்களை நம்ம வெளிப்படையாக பேச முடியாது, பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இதுல இன்னொரு விஷயம், விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்.
ம்
இடங்களை எல்லாம் முடிவு செய்து விட்டார்கள்.
ம்
களத்துல இறங்கின பிறகு எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
அது இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வார இறுதியில் போகிறாரு மார்ஷல். இன்றைக்கி 8ஆம் தேதி 13ஆம் தேதி சனிக்கிழமை பெரம்பலூரில் ஆரம்பிக்கிறார். முதல்ல மதுரை, திருச்சி, முதல்ல திருச்சின்னாங்க, இப்போ பெரம்பலூரில் ஆரம்பிக்கிறாரு.
அரியலூர், பெரம்பலூர், திருச்சி 3 டிஸ்ட்ரிக்ட்லையும்.
சுவாரஸ்யமான நிகழ்வு. அவர் முதல் முறையாக களத்துக்கு போகிறாரு. இதுக்கு முன்னால் பேசுனதெல்லாம் பொது கூட்டம், மாநாடுகள். இது வந்து தேர்தல் பிரச்சாரம் தான். இது ஆக்சுவலாக பஸ்ஸில் போகிறாரு. உள்ளூர் பிரச்சனைகளை பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் பேசும்பொழுது என்ன பேசுகிறார், அது கிடைக்கூட வரவேற்பை பொறுத்து தான் நம்ம அடுத்த கட்டமாக அதை பற்றி பேச முடியும். எப்படி இருந்தாலும் அவர் களத்துக்கு போகிறது திமுகவுக்கு கண்டிப்பாக நடுக்கத்தை கொடுக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. விஜயை பார்த்து திமுக அஞ்சுகிறது என்பது 100% உண்மை. அவர்கள் வெளியில் என்னதான் இல்லை என்று நாடகம் ஆடினாலும் ஃபர்ஸ்ட் டைம் அவர் கிரவுண்டுக்கு போகிறாரு. 4 நாள் பிரச்சாரம் பண்ணிட்டு அப்புறம் ஓய்வு போல் என்ன பேச போகிறான்றதை நம்ம பார்க்கணும். லோக்கல் இஷ்யூஸ். இப்போ ஏன்னா அவர் ஒரு மதுரை மாநாட்டில் பேசும்போது கடைசியாக சொன்னார், நான் போனேன்னா மக்கள்கிட்ட இன்னும் நான் போகல, போனேன்னா உங்களுக்கு தூக்கமற்ற இரவுகள்னாரு. தூக்கமற்ற இரவுகளை திமுகவுக்கு கொடுக்க விஜய் தயாராகி கொண்டிருக்கிறார். அவர் களத்துக்கு போய் பேசின பிறகு நாம் அது குறித்து பேசலாம்.
அந்த வாய்ப்பு இன்னமும் இருக்கா? அதிமுக விஜய்
எனக்கு என்னமோ இல்லைன்னு தான் தோணுது.
ஏறக்குறைய முடிஞ்சிருச்சு.
ஏறக்குறைய முடிஞ்சிடுச்சு. இந்த சண்டைக்கு பிறகு அவர் ஏடிஎம்கே நோக்கி நகர மாட்டார். பிஜேபி இருக்க இடத்துக்கு அவர் போக மாட்டாருன்னு தான் எனக்கு உறுதியாக தோணுது.
செங்கோட்டையன் தவெகவுக்கு போற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே.
நான் தான் சொன்னேனே, அது அவன் அப்படிலாம் அவர் எடுத்துக்க மாட்டாருங்க விஜய். இவங்கெல்லாம் யாருங்க?
செங்கோட்டையன் வந்து அந்த தேர்தல் திட்டத்தை திட்டமிடுதல்ல வல்லுவார்.
ஒரு அவர் அந்த அதெல்லாம் இன்னைக்கு 1000 பேர் வந்துட்டான். ஒரு செங்கோட்டையெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு எவ்வளோ பேர் இன்றைக்கி அதெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு தானே எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டானுங்க இன்றைக்கி வந்து. அதெல்லாம் பழைய காலங்க அது.
இருந்தாலும் அனுபவம்ன்றது ஒண்ணும் இல்லை, என்னதான் ஸ்ட்ராட்டஜி பண்ணாலும்.
அது உண்மை. பட் அவர் வேணான்னு விரும்பும்போது என்ன பண்ணுறது? ரெண்டாவது இவங்க எல்லாமே ஒரு பேகேஜாக நினைக்கிறாருங்க.
ஒரு செங்கோட்டையனையோ ஒரு டிடிவியோ ஒரு ஓபிஎஸ்சியோ பல கட்சிகள்லேருந்து போக தயாராக இருப்பவர்கள் எல்லாம் ஒரு பேகேஜாக தான் அவர் நினைக்கிறார். அவருக்கு அவசியம் இல்லை. அவர் பாலிடிக்ஸ் வேறையா இருங்க. நான் யங்ஸ்டர்ஸ் கிட்ட போகிறேன், நேராக குடும்பங்களுக்குள்ளே ஏற்கனவே போயிட்டோம், கள்ள ஓட்டெல்லாம் போட முடியாது, ஏன்னா என் குடும்பங்களில் நாங்கள் ஏற்கனவே உள்ளே பூந்துட்டோம் அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு. எந்த அளவு உண்மை நமக்கு தெரியல.
ம்.
பார்ப்போமே. எவ்வளோ நாடகத்தை தமிழ்நாடு அரசியல் பார்த்தது, இப்போ விஜய் ரூபத்தில் இன்னொரு நாடகத்தை பார்க்குது.
ம்.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவனகான வகையின நான் என்னுவோம். பழசு போய் புதுசு வர்றதுதான் வந்து இயற்கை, உலக இயற்கை. அது வந்து புதுசாக ஒருத்தர் வராரு, பார்ப்போமே என்ன குடிமொழிகிட போகுது, இவங்க எல்லாம் என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்டாங்க, அவர் என்னத்தை அப்படி பெருசாக தப்பு பண்ணிட போறாரு, அப்படி தப்பு பண்ணால் அடுத்த எலெக்ஷனில் மாற்றி குத்தி அவரை மாற்றிட்டு போகிறோம், ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமேன்ற எண்ணம் பலருக்கும் வருகிறது.
ம்.
குறிப்பாக யங்ஸ்டர்ஸ்க்கு வருது. 18 வயதுலேருந்து 35 40 வயதுக்கு உள்ளவங்க மத்தியில் வந்து பெரிய அளவில் அவருக்கான ஒரு ஆதரவு இருக்கிறது. அது வந்து எந்த அளவு ஓட்டாக மாறுன்றதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அவங்க ஏதோ சில கணக்குகளை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற அந்த செங்கோட்டையன் அவரெல்லாம் அவர் விஜய் சேர்த்துப்பாருன்னு எனக்கு தோணலை. அங்கே ஏதோ ஒரு இமேஜ் இஷ்யூ வந்து அங்கே அடி வாங்குது. இவர்களுக்கு ஆசை இருப்பது உண்மை. அதைத்தான் நான் சொன்னேன். எல்லா கட்சியிலையும் பெரிய கட்சியில் குறிப்பாக விஜயோட பனையூரின் கதவுகள் திறக்காதா என்று காத்து கிடக்கிறார்கள். அது திறக்கிற மாதிரி தெரியல.
நிறைய விஷயங்களை பயன்படுத்தி நன்றி சார்.
நன்றி மார்ஷல்.